இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கும் போதெல்லாம் உங்களுக்குள்ள அந்த அவிசுவாசம் மேலோங்கி கொண்டிருக்கலாம். யாரால வரப்போகுது, யாரால வரப்போகுது, யாரை கொண்டு கர்த்தர் செய்ய போறார்? என்னுடைய ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் ஒரு காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்ய வேண்டுமானால் நான் நம்புகிறேன், சில நேரத்தில் ஆண்டவர் யாரை கொண்டாகிலும் அந்த அற்புதத்தை நமக்கு செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமேன் சொல்லுங்கள். நீங்கள் வேதத்தில் சில காரியங்களை நம்ம வாசிக்கும் போது ஆண்டவர் சில நேரங்களில் நமக்கு எப்படி அற்புதத்தை செய்ய போறாருன்னா, எதிர்பாராத இடத்திலிருந்து நமக்கு உதவியை அனுப்புறவர் தான் கர்த்தர். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? உங்களுக்கு வரப்போகிற ஆசீர்வாதம் உறுதியானது. நீங்கள் மனதிலே நம்பிக்கொண்டிருக்கிற காரியம் கண்டிப்பாக வரும். ஒருவேளை நீங்கள் எப்படி வரும் என்று உங்கள் மனதிலே நினைப்பீர்களேயானால் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். சில நேரத்தில் ஆண்டவர் உங்களுக்கு அனுப்புறது எப்படின்னா, நீங்கள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து கர்த்தர் அனுப்புகிறதற்கு வல்லவராயிருக்கிறார்.